ஹலோ கைஸ், நம்ம பாரம்பரிய ஃபுட்டான சிமிலி உருண்டை தான் செய்ய போகிறோம். இது டெய்லி 2 உருண்டை சாப்பிட்டீங்கன்னா ஒரு எனர்ஜி பூஸ்டாகவே இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு 1 கப் வெல்லம், 1 கப் ராகி மாவு, 2 கைப்பிடி வேர்க்கடலை, 1 ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு உப்பு, 3 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ராகி மாவும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வேர்க்கடலையை வறுத்துட்டு தோலை நீக்கி தனியாக எடுத்துக்கோங்க. அதே பேனில் வெள்ளை எள்ளு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் தனியாக வச்சுக்கோங்க. ஒரு தோசை கல்லில் 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அதில் பிசைஞ்சு வச்ச ராகி மாவை உருட்டி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி இருக்கிற எல்லா மாவையும் சுட்டு எடுத்துட்டு அதை நல்லா பிச்சு போட்டுட்டு எடுத்து வச்ச வேர்க்கடலை, எள்ளு, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து மிக்சியில் கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்தீங்கன்னா ராகி சிமிலி ரெடி. இதை குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.